தன்னலம் துறப்போமா? இயேசு இன்று சொல்கிறார், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். இயேசுவை பின் செல்ல இரண்டு நிபந்தனைகளை விதிக்கிறார். ஒன்று, தன்னலம் துறந்து. இரண்டு, தன் சிலுவையை தூக்கி கொண்டு. இந்த இரண்டு நிபந்தனைகளிலும் தன் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். தன் நலம், தன் சிலுவையை தூக்கி கொண்டு. இந்த இரண்டில் இயேசு முதலில் எதை செய்ய சொல்கிறார்? தன் நலத்தை துறக்கச் சொல்கிறார். பிறகுதான் தன் சிலுவை தூக்கச் சொல்கிறார். ஒருவர் தன்னலத்தை துறந்தாலே தன் சிலுவையை தூக்குவதற்கு தயாராகிவிட்டார் என்பது பொருள். ஏனென்றால் தன்னலம் துறப்பது என்பது சாதாரண காரியம் அல்ல, அது மிகப்பெரிய காரியம். அதாவது ஒருவர் தன் ஈகோவை விட்டு கொடுப்பது என்பது சாதாரண காரியம் அல்ல, அது மிகப்பெரிய காரியம். இயேசுவின் வாழ்வுக்கு செல்வோம். புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2வது அதிகாரம் 7வது வசனத்தில் இப்படி சொல்கிறார். இயேசு தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். இயேசு கல்வாரியில் சிலுவை சுமப்பதற்கு முன்பாகவே, இந்த பூமிக்கு வரும் முன்பாகவே தன்னையே வெறுமையாக்கினார். அப்பொழுதே அவர் உள்ளத்தில் சிலுவை ஏற்க ஆரம்பித்து விட்டார். அப்படியென்றால் அவரை பின்பற்றும் நாமும் உள்ளத்தில் சிலுவை ஏற்க வேண்டும். தன்னலம் துறப்போமா? இயேசுவுக்கு சீடராவோமா?